வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு கலைந்துள்ள ஆறு எழுத்து வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க முதல் வார்த்தை பார்க்கலாம். இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. விடை கருவேப்பிலை. இப்ப அடுத்த வார்த்தை. விடை குடைமிளகாய். இப்ப இந்த வார்த்தையை கண்டுபிடிங்க. விடை சிம்மாசனம். இப்ப இந்த வார்த்தை. விடை சதுரங்கம். இப்ப இந்த வார்த்தையை கண்டுபிடிங்க. விடை தொலைக்காட்சி. இப்ப இந்த வார்த்தை. விடை வெண்டைக்காய். இப்ப இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. விடை கரும்பலகை. இப்ப இந்த வார்த்தையை கண்டுபிடிங்க. விடை வாழைப்பழம். இப்ப அடுத்த வார்த்தை. விடை தபால் பெட்டி. இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிக்க முடியுதா? விடை சூரியகாந்தி. இந்த வார்த்தையை கண்டுபிடிங்க. மடிக்கணினி. இது எந்த வார்த்தைன்னு தெரியுதா? ரகசியம். இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். தொடர் வண்டி. இப்ப இந்த வார்த்தையை கண்டுபிடிங்க. விடை குடைமிளகாய். இப்ப கடைசி இந்த வார்த்தை என்னன்னு கண்டுபிடிங்க.
விடை கடல் குதிரை. உங்களுக்கு எவ்வளோ பதில் தெரிஞ்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.